ஓடப்பட்டி.
ஹலோ ஹலோ, எதுக்குங்க எழுதுறீங்க?
வாடா.
என்னங்க என்னங்க
உரசாம இறங்க மாட்டியா? பஸ்ல அமைதியா அடக்கமா ஒழுக்கமா வர்றது இந்த ஒரு பொண்ணுதான். இதையும் உரசிக்கிட்டு தான் இறங்குவியா நீ?
இது என்ன கப்பலா? சோப்பு டப்பா மாதிரி ஒரு பஸ், இதுல உரசாம எப்படி போறதா?
ஆ, அப்படியே கப்பலை வாங்கி விட்டா நீங்க ஓரமா ஏறி ஓரமா இறங்கிருவீங்க. வீட்டுல இருந்து வர்றது உரசுறதுக்கு தானடா. பரதேசு பரதேசு, இறங்குடா இறங்குடா.
ஏய், திருப்பி இந்த வழியா தானே பஸ் வரும், வா கல்ல விட்டு எறிகிறேன்.
அப்படியே பஸ்ஸை மேலே ஏற்றி கொண்டு விடுவேன். டேய், லக்கேஜ் ஏத்தியாச்சா இல்லையாடா?
ஏத்திக்கிட்டு இருக்காங்கப்பா.
ஏத்த சொல்றா. சாரிங்க.
Thanks
எதுக்கு?
எனக்காக அவனை திட்டினதுக்கு. Triple eight
என்னது?
என் number triple eight three two six triple four seven. Hello,
நான் தான்.
நீங்க ரொம்ப ஸ்பீடா இருக்கீங்க.
என்னைய எல்லாரும் அப்படித்தான் சொல்லுவாங்க.
கூட்டத்துல பேச கூச்சமா இருக்கு. நைட்டு பத்து மணிக்கு மேல கால் பண்ணுங்க.
ஆஹா, வாழ்க்கையில நம்மளுக்கும் ஒருத்தி போன் நம்பரை கொடுத்து பேசுன்னு சொல்லிட்டு போயிருக்கா. அதுவும் இழுத்து மூடின சேலை, இம்மி அளவு கூட விலகாத விரத பத்தினி. அப்பனே முருகா, இந்த ஃபர்ஸ்ட் காதல் பெஸ்ட் காதல் அமையணுப்பா.
గోవిందా.
டேய், பழனிக்கு தானே வந்திருக்க?
అవును బాబు, అందరూ మన దేవుడే, దీనికి ఎందుకు వ్యత్యాసంలో?
அதான் நான் கோவிந்தா கோவிந்தா போடா.
గోవిందా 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 గోవిందా.
டாய், ஒரு ஃபோன் பண்ண விட மாட்டேங்கிறாங்களே. ஹலோ, நான் எங்க நான் யாருன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
யார் பேசுறது? மணியா?
ஆஹா
ஆட்டோ சுரேஷா?
ஆஹா
அப்புறம் கேபிள் வினோத்?
இல்லையே.
அப்போ அன்னைக்கு திண்டுக்கல்ல மீட் பண்ணோமே மூதேவி, போலீஸ் வந்த உடனே விட்டுட்டு ஓடிட்ட. இதுக்கு தான் உங்ககிட்ட எல்லாம் கொஞ்சம் கராரா இருந்திருக்கணும். ஹலோ ஹலோ, பேசுங்க. ஹலோ, லைன் கட் ஆயிருச்சா?
போலீஸ் வந்த உடனே விட்டுட்டு ஓடுனானா?
ஹலோ ஹலோ,
கடவுளே. ஹலோ,
ஹே, நீ அருண் தானே?
இல்லைங்க, இன்னைக்கு காலையில் பஸ்ஸில் ஃபோன் நம்பர் கொடுத்தீங்களே கண்டக்டர்.
ஒரு நாளைக்கு பத்து கண்டக்டர் கிட்ட நம்பர் கொடுக்குறேன்.
ஐயோ,
நீ டவுன் பஸ்ஸா இல்ல ரூட் பஸ்ஸா?
ஏங்க, ஒரே ஒரே ஒரு தடவையாவது நான் யாருன்னு கரெக்டாக சொல்லிருங்க.
அன்னைக்கு உடுமலைப்பேட்டையில மீட் பண்ணமே. இல்ல இல்ல,
ஆ, டெல்மி.
நேத்து தாராபுரம் பஸ்ல நம்பர் கொடுத்தனே அந்த முருகேசன் தானே?
ஆ, போடி போக்கத்தவளை ஊரு பூரா நம்பரை கொடுத்து வச்சிருக்கா. முதலாளி, ஒரு மூவாயிரம் ரூபாய் பணம் வேணும்.
ம், எதுக்குல?
போன வாரம் பஸ்ஸு டயரை வித்தோம்ல.
வித்தோம்ல வித்த.
சரி விடுங்க, இப்போ டயர் வாங்கி போடணும், காசு விடுங்க.
ம், நீ தானே வித்த, போய் வாங்கிட்டு வா.
ஆ, நாங்கள் வாங்கிக்கிறோம், பணத்தை நீங்கள் விடுங்க.
தொடப்பம் உதிர்ந்துரும்.
ம் ம் சும்மா ஏதாவது.
மாண்டே.
முதலாளி, என்ன முதலாளி இது?
அறிவு கட்ட உடனே புழுக்குன்னு சொல்றியா?
ஆ போனு.
இது என்ன தெரியுமால? என்ன போனு? இது விலை என்ன தெரியுமால? நாற்பதாயிரம் ரூபா.
முதலாளி எங்க திருநீங்க?
என் மாப்பிள்ளை துபாயில இருந்து வாங்கிட்டு வந்தோம்ல.
துபாயா?
ம்.
முதலாளி என்ன இதில் ஒரு போட்டோ எடுங்க முதலாளி.
இந்த மூஞ்ச காலையில இருந்து இந்த மூஞ்சிய ஒரு போட்டோ எடுக்க முடியாம திரட்டிட்டு இருக்கேன்.
ஆ உங்களை நீங்களே எடுத்த நல்லாவா இருக்கும்?
ஆ ஏல கையை தொடல.
கொடுங்க நான் எடுக்கிறேன், கொடுங்க. ஆ ஆ தொடச்சாச்சு.
ஆ பார்த்து புடி, கவனமா புடி, ஓப்பன் பண்ணிக்க.
ஆ ஆ நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன்.
பார்த்து கவனம் எடுக்கணும்.
நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் தலையை வாருங்க நல்லா.
என்ன? ஆ ஆ ஆ
ஆ ம் முதலாளி வேட்டியை ஊற்றி விடுங்க.
ஆ ஓ ஓஹோ ம்
காவாலி பையன் மாதிரி. ஆ இப்போதான் பஸ்ஸு ஓனர்.
இப்போ இல்லை. ஆ ஆ
முதலாளி வீட்டுக்கு போகிறப்ப ஒரு எலுமிச்சம்பழமும் சூடமும் வாங்கி தரேன், அக்காட்டை கொடுத்து சுற்றி போட சொல்லுங்க.
எதுக்குயா?
கலர் கொஞ்சம் ஏறி இருந்தா நீங்கள் தான் கமலஹாசன். பல்லு பல்ல மூடுங்க, அதானே மீசுக்கு மேலே போடப்பா இருந்துட்டு போட்டோம்.
மூக்குல
முதலாளி ஒரு ஸ்டெப் பேக், இன்னும் கொஞ்சம் பேக், கோ பேக்,
இப்போ
ஆ கோ பேக். போட்டோ எடுக்கிறப்ப என்ன விளையாட்டு? எங்கே போறாரு? எங்க ஆளை காணா? முதலாளி
இல்ல இங்க இருக்கு.
முதலாளி.
இல்ல இங்க இங்க இருக்கு.
இந்தாங்கண்ணா. எங்க போயிட்டு வர்றீங்க?
உங்க மகர் வேலையை விட்டார்ல, அதான் அஞ்சாறு பேர் காலில் விழுந்து வேற ஒரு வேலைக்கு ரெடி பண்ணிட்டு வந்திருக்கேன்.
என்ன வேலையா?
என்ன வேலையா?
கேசியர் வேலை.
கேசியர் வேலையாமா?
எங்கயா?
எங்கயா?
உன் மையன் பெரிய சிஏ எம்பிஏ படிச்சிருக்காரு, வேர்ல்டு பேங்க்ல கேசியர் வேலை கிடைக்கிறதுக்கு. பஸ் ஸ்டாண்டு கக்கூஸ்லடி.
பஸ் ஸ்டாண்டு கக்குஸ்லியாப்பா.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். பழையபடி நான் அதே பஸ்ஸில் டிரைவர் வேலைக்கு போயிட்டேன்.
ஆமா, நாங்க தேடின வேலை இல்ல, அதை பார்த்தா அவர் கௌரவ குறைச்சல். ஏய், இந்த வீட்டுல நான் என்ன நினைக்கிறேனோ அதுக்கு ஏற்கு மாறத்தானே எல்லாமே நடக்குது.
ஆரம்பிச்சுட்டாருப்பா.
ஏமா உன் புருஷன் எப்போ பார்த்தாலும் நான் என்ன நினைக்கிறேனோ அதுக்கு ஏற்கு மாறத்தான் இந்த வீட்டில் நடக்கும்னு சொல்கிறாரு. அது கல்யாணத்துக்கு முன்னாடியே கல்யாணத்துக்கு அப்புறமா?
கல்யாணத்துக்கு அப்புறம் தான்ப்பா. அது ஒரு பெரிய கதை.
கதையா?
கல்யாணத்துக்கு முன்னாடி உங்க அப்பா திருப்பூர்ல ஸ்வீட்டு கடை வச்சிருந்தது. நானும் எங்க அக்காளும் பனியன் கம்பெனி வேலைக்கு தினமும் அந்த வழியாத்தான் போவோம்.
யாரு? நம்ம கோமதி பெருமாவா?
அதான் நாங்க போக வர போக வர உங்க அப்பன் இருக்குல்ல, எங்களை ஏ ஈன்னு பாத்துக்கிட்டு கடையில யோட்டிக்கிட்டு இருக்கு. ஒரு நாள் தொப்புக்கடின்னு உங்க அப்பா என்ற முன்னாடி வந்து நின்னுட்டு ஒரு லவ் லெட்டரையுமே அரை கிலோ ஸ்வீட் பாக்ஸையும் கொடுத்து உங்க அக்கா கிட்ட கொடுத்துருன்னு சொல்லிச்சு. எனக்கு இந்த லவ் லெட்டரை பார்த்த உடனே என்ற மூளைக்குள்ள குரு பட்டக்குன்னு லெட்டர் கிழிச்சு படிச்சு போட்டனப்பா.
அதாவது உங்கள் அக்கா எழுதின லெட்டரை நீங்கள் படித்து பார்த்தீங்க.
அஞ்சாமி
ம், லெட்டராவது ஒழுங்கா இருந்தாரா?
ஆ ஓப்படிங்க ஒழப்புழு காதலுக்கு கூதல் எழுதி வச்சிருக்க அந்த கூறு கட்டுது. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா அந்த ஸ்வீட் பாக்ஸ திறந்து தின்னு பார்த்தனப்பா. Sweet super. இப்படியே அடுத்த நாளைக்கு உங்க அப்பா என்கிட்ட வந்து லவ் லெட்டரையுமே ஸ்வீட் பாக்ஸையும் கொடுத்துச்சு. எனக்கு என்னன்னா அந்த லெட்டரை கிழிச்சு போடுறதுக்கு மனசு வரலப்பா. ஆனா என்ற நாக்கு கேட்க மாட்டேன்ருச்சு. பேசாம லெட்டரை கிழிச்சு டிச்சுக்குள்ள போட்டு ஸ்வீட்டை தின்னு போட்டேன். இப்படியே உங்க அப்பா லெட்டரையும் ஸ்வீட்டையும் குடுக்கறது நான் வாங்குறதும் குடுக்கறது நான் வாங்குறதுன்னு பண்ணிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் நேரா உங்க அப்பா எங்க அக்கா கிட்ட போய் கொடுத்த லெட்டருக்கு பதில காணமேனு அக்கா எங்க அக்கா சட்டக்குன்னு செருப்பு கழட்டி அடிச்சு போட்டா.
செருப்பாலையா?
எக்ஸாக்ட்லி. அடி வாங்கின உங்க அப்பா நேரா என்கிட்ட வந்து, ஏய் குடுத்த லெட்டரையுமே ஸ்வீட்டு என்ன பண்ண அப்படின்னு என்ன மிரட்டிடுச்சு. ஆஹா மாட்டிக்கிட்டமே, ஸ்வீட்டு மிஸ் ஆயிடுமே அப்படின்னு கிரிமினலா திங்க் பண்ண. அப்படியே பிளேட்டை திருப்பி போட்டேன். இத பாருங்க, நீங்க கொடுத்த லெட்டரை படிச்சதுல இருந்து உங்களையே நினைச்சு உருகிக்கிட்டு இருக்கேன். நீங்க மட்டும் என்ன கட்டிக்கல என்ற சாவுக்கு நீங்க தான் காரணம்னு சொல்லி தண்டவாளத்துல தலைய கொடுத்துருவேன்னு பயமுறுத்தினப்பா. உங்க அப்பா பேதி முடுங்கி என்ன கட்டிக்கிச்சு. ஆனா நான் இத கட்டிக்கிட்டது ஸ்வீட் பாக்ஸ்க்காக தான்.
ஏன் என்னை இப்படி கட்டாயப்படுத்துறீங்க? எனக்கு கல்யாணம் வேணான்னு சொல்றேன்ல.
அந்த தம்பி எவ்வளவு சிரமப்பட்டு இந்த இடத்த ஏற்பாடு பண்ணிருக்குமா, வேணான்னு சொல்லிடாதம்மா.
என்ன பங்காளி, எங்க வந்துட்டு இருக்கீங்க?
பங்காளி இன்னும் அஞ்சு கிலோமீட்டர் தான். நான் பஸ் ஸ்டாண்டு போய் டிரைவரை மாத்தி விட்டுட்டு வந்துடுறேன்.
ஆ, இங்க எல்லாம் ரெடி பண்ணிட்டேன் பங்காளி. நீங்க வந்தீங்கன்னா தட்டை மாத்த வேண்டியதுதான்.
ஆ வந்துடுறேன் வந்துடுறேன்.
முதலாளி, முக்கியமான ஒரு நிச்சயதார்த்தம். இன்னைக்கு ஒரு நாளைக்கு தானே லீவு சொல்றோம்.
யோ, ஊரு பெரிய மனுஷன் வர கொஞ்சம் லேட்டானா அப்படியே விட்டுட்டு வந்துடுறதா? சரி சரி, நான் தான் வந்துட்டேன்ல, அப்புறம் என்ன தட்டை மாத்திர வேண்டியதானே?
உனக்காகலாம் இங்க யாரும் வெயிட் பண்ணல, மாப்பிள்ளை தம்பி இன்னும் வரல.
<laughs> மாப்பிள்ளை இன்னும் வரலையா? இதுக்குத்தான் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் என்னைய மாதிரி பெரிய மனுஷனை கலந்து பேசணுங்கிறது. சில்லா டாங்கு டாங்கு திருப்பி போட்டு வாங்குன்னு திருவள்ளுவர் சும்மாவா சொல்லியிருக்காரு?
சில்லா டாங்கு டாங்கு திருப்பி போட்டு வாங்குன்னு திருவள்ளுவர் சொன்னாரா?
அவரு மாப்பிள்ளைக்கு தூரத்து சொந்தம்.
டேய் என்னடா எல்லாம் வெயிட் பண்றாங்க, நல்ல நேரம் முடிய போகுது, என்னடா நடக்குது?
அவருக்கு தான் ஃபோன் பண்ண போறேன், நீ மத்த வேலையை பாருடா.
கூப்பிடு, வர சொல்லு வேமா.
என்னாச்சு பங்காளி?
காரையூர் தாண்டிட்டேன் பங்காளி.
இல்ல நல்ல நேரம் முடிய போதான், அதான்.
இத வந்துடுறேன் வந்துடுறேன்.
தம்பி மணி ஆயிக்கிட்டு இருக்குல்ல, மாப்பிள்ளை இன்னும் ஆளக்கானா?
இப்ப வந்துருவாருங்க.
இதுக்கு தான் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் எங்களை மாதிரி பெரிய மனுஷனை கேட்கணுங்கிறது. பந்தலிலே பாவக்கா தொங்குதடி லோலாக்குன்னு பாரதியார் சும்மாவா சொன்னாரு? புரிஞ்சுங்க தம்பி.
இப்ப வந்துருவாருங்க.
பந்தலிலே பாவக்கா தொங்குதடி லோலாக்குன்னு பாரதியார் சொன்னாரா?
என்னம்மா நீ கதிரேசன் பொண்டாட்டி தானே?
இல்ல, நான் குமரேசன் பொண்டாட்டி.
அதுக்குள்ளேயும் ஆள மாத்திட்டியா? குத்தடி குத்தடி சைலக்கா குனிஞ்சி குத்தடி சைலக்கான்னு குன்னக்குடி வைத்தியநாதன் சும்மாவா சொன்னாரு?
ஆமா, எல்லாரும் மாப்பிள்ளைங்க மாப்பிள்ளைங்கன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
என்னங்க இன்னும் வரல?
நான் அவர்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், வந்துகிட்டே இருக்காரு. நீ உள்ள போய் மத்ததை பாரு. ஆமா பங்காளி, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
பங்காளி நான் வந்துட்டே இருக்கேன், பத்து நிமிஷத்துல அங்க வந்துருவேன்.
இதுக்குத்தான்.
அப்போ ஒரு நிமிஷம் கொஞ்சம் உள்ள வரீங்களா?
எதுக்கு?
கறி வெந்துருச்சா இல்லையான்னு பார்த்து சொல்லணும்.
பார்த்து சொல்றது என்ன, திண்டு பார்த்தே சொல்றேன் தம்பி. உட்டாலக்கடி கிரி கிரி சைதாப்பட்ட வடகரின்னு வைரமுத்து சும்மா ஒன்னும் சொல்லல, அதுல ஆயிரத்தி எட்டு அர்த்தங்கள் இருக்கு.
வாங்க வாங்க வாங்க.
அடுப்பு எங்க போட்டிருக்காங்க?
உள்ள போட்டிருக்காங்க.
வாங்க போலாம்.
போங்க.
பங்காளி சொல்ல முடியல, நீங்க எங்க இருக்கீங்க?
ரெண்டே நிமிஷம் வந்துட்டேன் பங்காளி.
தயவுசெய்து சொல்லுங்க, எங்க இருக்கீங்க? நான் வரேன். பங்காளி, ஹலோ ஹலோ.
பங்காளி, ஹலோ ஹலோ. ம் ம்
கருவிகளால கூட்டிட்டு போய் பெரிய மனுஷன் கூட பார்க்காம வாயில குச்சிய வச்சே குத்திட்டாயா. இதுக்கு தாயா பெரியவங்க?
டேய், என்ன கிளம்பல?
ஏ வண்டி கிளம்பிருச்சியா? ஏ வண்டி ஏறா, இந்த ஊர்ல வாயிலே குத்துறாயடா.
நான் ஒரு பொண்ணு பார்த்திருக்கேன்.
என்னடா இது?
சேட்டையை பார்த்தியா? செஞ்சு வச்ச சிலை மாதிரி இருக்கான், உன் ஆளுக்கு இன்னொரு பொண்ணு கேட்குது.
நான் தான்
ஏய், இந்த நக்கல் ஐயாண்டி எல்லாம் வேண்டாம். பொண்ணு எனக்கு பார்க்கல. ஆ
இங்கே வா, உன் ஆளை செல்லமா ஒரு வார்த்தை சொல்லு.
என்றா
என்னது இது?
அரை கிறுக்க.
அரக்கு இருக்கேன். நீ சொல்ற கரெக்ட் தாமா. அந்த ஆள் எதாவது சொன்னாலும் கேட்க மாட்டேன். யாரோ ஒருத்தர் கல்யாணம் பண்ணி சொன்னா பண்ணிக்கிறவனா?
என்ன கண்ணு நீ? உங்க அப்பா உன்ற நல்லதுக்கு தானே சொல்லு. காலா காலத்துக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணா நல்லது தானே.
அட போமா, நான் வேற ஒரு பொண்ணை லவ் பண்றேன்.
இது எப்ப இருந்து நடக்குது?
ஆ, டிரைவர் வேலைக்கு போனதுலேருந்து.
பொண்ணு எந்த ஊருப்பா?
பக்கத்தூர் தாம்மா.
பொண்ணு கருப்பா சவுப்பா?
உன்ன மாதிரி சவாப்பு.
ஐயோ டேய், பொண்ணு நான் உடனே பாக்கணும்.
ஏய் ஏய், உன் மையன் பெரிய கம்பெனி ஆரம்பிச்சிருக்கான். வியாபாரம் ஒழுங்கா நடக்குதா? கஸ்டமர் எல்லாம் கரெக்டா வராங்களாங்கிற. ஏடி, அவன் பெத்ததா கொஞ்சம் கூட பயப்படாம காதல் கதை சொல்லிட்டு இருக்கான். நீ கீ கீ இழிச்சுக்கிட்டு இருக்கிற.
ஏங்க நாமளும் காதலிச்சு தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
ஏய், நம்ம காதல் இவங்க காதல் ஒன்னாடி. நம்ம காதல் புனிதமானது.
எது அரை கிலோ ஸ்வீட் கொடுத்து லவ் பண்றதா?
ஐயோ
அக்கால லவ் பண்ணிட்டு தங்கச்சிக்கு தாலி கட்டுற லவ்வை விட எங்கள் லவ் ஒன்றும் மட்டமானது இல்லை.
எல்லாத்தையும் சொல்லிட்டியா? உங்க அக்கா செருப்பு மேட்ரு.
எங்களோடு
ஏய், உன்னை அப்புறம் வச்சுக்கிறேன். ஏய், இங்க பார், எங்க அப்பா என்னை படிக்க வச்சான். எனக்கு படிப்பு வரல, நான் தான் படிக்கலன்னு இவனை படிக்க வச்சேன். படிச்சானா?
படிச்சியா?
ஏய், எங்க அப்பா எனக்கு கடை வச்சு கொடுத்தாரு.
ஏன்
எனக்கு வியாபாரம் வரல. சரி, நமக்கு தான் வியாபாரம் வரலன்னு இவனுக்கு கடை வச்சு கொடுத்தேன். செஞ்சானா?
செஞ்சானா?
அயோக்கிய பையன்.
நல்ல முட்டை குஞ்சு பொரிக்கும், கூ முட்டை.
எது என்னது?
இல்ல சட்டியில இருந்தா தானே அகப்பையில வரும்னு சொல்லு.
திருப்பூர்காரி தெரிய முடியும் உன்னைய பத்தி. இங்க பார், இந்த வீட்டை பொறுத்த மட்டும் நான் சொல்றதுக்கு ஏருக்கு மாறாதான் எல்லாமே இங்க நடக்குது. இந்த கல்யாண விஷயத்துல நான் சொன்னது நடக்கல, பிராந்தியில விஷத்தை கலந்து கொடுத்துட்டு செத்து போயிருவேன்.
அப்ப
அதெல்லாம் உன் மயன் கலட்டி வித்துருவேன்.
அட போமா, சும்மா விஷத்தை குடிச்சாலே சாவலாம். ஒரு குவார்டரை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு. என்னம்மா? ஐயோ அம்மா!
ஆ பாப்பம்பட்டி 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 பாப்பம்பட்டி. ஏய் ஆ பாப்பம்பட்டி பாப்பம்பட்டி பாப். டேய், நீ ஏன்டா ஒரு மாதிரியா இருக்க?
ஒரு வழியாக நிச்சயதார்த்தத்தை முடிச்சாச்சு. இப்போ ஆக்சிடென்ட் ஆன கார்காரனுக்கு மூணு லட்ச ரூபா கொடுக்கணும். இல்லைன்னா போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவான்.
பத்தாததுக்கு பத்திரத்தில் வேற கையெழுத்து போட்டு கொடுத்துருக்க.
எவன்கிட்ட போய் கேட்கறது? எவன் கொடுப்பான்?
பழனியில் புத்திசாலி விவரமானவன் எவனும் நம்மளை நம்பி காசு கொடுக்க மாட்டேன். எவனாவது ஒரு கேனப்பையில பார்த்து கேன்வாஸ் பண்ணணும்.
முருகன் நம்ம பக்கம் நச்சுன்னு இருக்கான்டா.
என்னடா
வரையான் பாரு, இருட்டுக்கு வேட்டி கட்டி விட்ட மாதிரி.
ஏய் கரெக்ட் பண்ணிடுறா. ஏய் எப்படியா கரெக்ட் பண்ணிடு.
ஆ ட்ரை பண்ணி பாப்போம் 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 பட்டி பாப்போம் பட்டி பாப்போம் பட்டி. ஏய் முதலாளி வணக்கம்.
ம். என்னல பஸ்ஸு காலியாக கிடக்கு?
பஸ் மட்டுமா காலியா இருக்கு? பஸ் ஸ்டாண்டு தான் காலியா இருக்கு.
அதான் ஏன்னு கேட்கேன்.
முதலாளி முன்னாடியெல்லாம் பழைய கஞ்சியை குடிச்சுப்புட்டு நல்லா மாங்கு மாங்குன்னு உழைச்சாங்க, மக்கள் தொகை இருந்துச்சு. இப்போ பாஸ்ட் புட்டா தின்னுட்டு படுத்து தூங்கிடுறாங்க. அப்புறம் எப்படி பாப்புலேஷன் டெவலப் ஆகும்? சரி அதை விடுங்க. நேற்று ஆஃபீஸ் கலெக்ஷன் காசு கொடுக்கலான்னு வந்தோம், ஆஃபீஸ் பூட்டி இருந்துச்சு.
ம், கலெக்ஷனு நீங்கள் அதை நான் கொண்டு பேங்க்கில் கட்டணும்.
ஆ ஆமாம், வேற?
என்னைக்காவது மிச்சம் கொடுத்துருக்கல? மூவாயிரத்தி ஐநூறுரூவா வரவுங்க, நாலாயிரம் ரூபா செலவுங்க. உங்கள் அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்கு ஐநூறுரூவா கொடுக்கறதுக்கு ஆபீஸ் போட்டு திறந்துருக்கணுமாக்கும். ஆபீஸை மூடி ரெண்டு நாள் ஆச்சு.